Hi friends, welcome to my channel. Today topic வந்து ரீசனிங் அண்ட் எபிலிட்டியிலேருந்து CODING AND DECODING தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து பர்சன்டேஜ் வந்து போட்டு வச்சுருக்கேன். பர்சன்டேஜ் டாப்பிக்லேருந்து வீடியோஸ் போட்டு வச்சுருக்கேன். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நம்பர் சிஸ்டமும் போட்டிருக்கேன். நான் முன்னாடி போட்ட வீடியோவை வந்து நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரீசனிங் அண்ட் எபிலிட்டியில் வந்து நிறைய டாபிக்ஸ் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the topic தான் வந்து CODING AND DECODING. இதில் வந்து இதுலேயும் வந்து நிறைய டாப்பிக்கில் வந்து வீடியோஸ் இருக்குது. நம்ம வந்து ஒரு மெத்தட் மட்டும் இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா? கோடிங் டீகோடிங் வந்து எல்லா காம்படேட்டிவ் எக்ஸாம்லேயும் வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சம்மு. அதில் இந்த மெத்தட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு கொஸ்டின் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். For profit order now is written as a HOJAYEGA. Right now for him is written as a GAVEJASE. Place order for profit is written as a GABIHOYE. Only in right order is written as VEDUYEZO. இப்படி கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, இந்த பக்கமாக எழுதிப்பீங்க, இந்த பக்கமாக எழுதிப்பீங்க எக்ஸாமில். ஆனால் அந்த மாதிரி எழுதும்போது உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட்டு. நீங்கள் என்ன பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்து எடுத்து எழுதிக்கலாம். இந்த பக்கம் மட்டுமே எழுதிக்கலாம், இல்லை இந்த பக்கம் மட்டும் எழுதிக்கலாம். நான் வந்து இந்த சைடு இருக்கிறத மட்டும் நான் எழுதிக்கிறேன். பாருங்கள், HOJ அங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே அப்படியே எழுதிக்க வேண்டியதுதான். HOJAYEGA, GAVEJASE, JA GABIHOYE, VEDUYEZO. இப்போ எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் இது கண்டுபிடிச்சிடலாம். இதில் வந்து ஒரு 5 சம்ஸ் கேட்டிருப்பாங்க, அதை நம்ம வந்து சால்வ் பண்ணுவோம். தான் ஃபர்ஸ்ட்டு இது நாலுத்துலேயுமே இருக்குது, காமனாக இருக்கிறது பார்க்கணும். நாலுத்துலேயுமே காமனாக வந்து ஒன்றுமே இல்லை. அப்படி நாலுத்துலேயும் காமனாக இல்லைன்னா மூணுத்துல காமனாக இருக்கிறது பார்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த ஒய் பார்த்தீங்கன்னா மூணுத்துலேயுமே காமனாக இருக்கு இங்கே. அப்போ மூணுத்துலேயே காமனாக இருக்கா? ஃபர்ஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்தில் வந்து காமனாக இருக்கிற லெட்டரை தூக்கி எழுத வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து இது மூணுத்துலேயும் என்ன காமனாக இருக்குது? ஆர்டர் வந்து மூணுத்துலேயுமே காமனாக இருக்குது. அப்போ ஒய்ன்றது வந்து ஆர்டர். இது முடிஞ்சிச்சா? நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு மூணு காமனாக இருக்கிறது வந்து அடுத்து ஜிஏ. ஜிஏ வந்து மூணுத்துலேயுமே காமனாக இருக்குது. அப்போ மூணுத்துலேயும் first second third, first second தேர்டில் காமனாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபார் வந்து பாருங்க, இங்கே ஃபார் இருக்குது, இங்கே ஃபார், இங்கே ஃபார் இருக்குது. அப்போ ஜிஏன்றது என்னது? ஃபார். அது எழுதிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு காமனாக இருக்கிறது எதுனா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அடுத்து ரெண்டு காமனாக இருக்கிறது பார்க்கணும். ஹெச்ஓ பாருங்கள், இங்கேயும் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட்லேயும் தேர்ட்லேயும் காமனாக இருக்கிறது பார்க்கணும். ஃபர்ஸ்ட்டு தேர்டில் பார்த்தீங்கன்னா என்ன காமனாக இருக்குது? ப்ராஃபிட். நம்ம ஆர்டர் எழுதிட்டோம், ஃபார் எழுதிட்டோம். அப்போது ப்ராஃபிட் தான் காமனாக இருக்குது, அதை தூக்கி ஹெச்ஓ போட்டுரும். நெக்ஸ்ட்டு ரெண்டு காமனாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வி இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்போது செகண்டும் ஃபிஃப்த் ஃபோர்த்தும் காமனாக என்ன இருக்குன்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ரைட் வந்து ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்கு. அப்போ வின்றது வந்து ரைட்டுன்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு காமனாக இருக்கிறது வந்து இங்கே பாருங்கள், ஜேஏ இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஃபர்ஸ்ட்லேயும் செகண்ட்லேயும் காமனாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? நவ் தான் இருக்குது. அப்போது நவ் ரெண்டுத்துலேயும் நவ் இருக்குது, அதனால நவ் ஜேன்றது வந்து நவ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எஸ்இ இருக்குது, அது வந்து ஒன் டைம்ஸ் தான் இருக்குது. இது எத்தனை? அது செகண்ட் லைன். செகண்ட் லைனில் நம்ம எழுதிட்டு மிச்சம் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா ஹிம் இருக்குது. அப்போது எஸ்இன்றது வந்து ஹிம் தான். நெக்ஸ்ட் இந்த லைனில் பார்த்தீங்கன்னா பிஐ இருக்குது. இது வந்து தேர்டில் வந்து எழுந்து போக மீதி என்ன இருக்குது? பிளேஸ் இருக்குது. அப்போ பிஐன்றது வந்து பிளேஸு. இதில் வந்து ரெண்டு இருக்குது, டியூ இருக்குது, இசட் ஓ இருக்குது. இதில் எது எழுதலைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்லேயும் எழுதலை, இன்னும் எழுதலை. அப்போ இது ரெண்டுத்துல எதுனா ஒன்று தான் இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுகிறேன், DU by DU or ZO ரெண்டு வந்தால் இது ரெண்டுத்துல எதுனா ஒன்று வரும். ஒன்லி இன் நம்ம கன்ஃபார்மாக தெரியாததுனால நான் வந்து ஆறில் போட்டு வச்சிருக்கேன். ஓகேவா? இப்போது இதை வச்சு வந்து ஒரு 5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணலாம். What is the code for him? ஹிம்மோட கோடு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஹிம்மு கண்டுபிடிச்சி வச்சிருக்கோமா? இதோ இருக்கு பாருங்க. ஹிம்முக்கு வந்து கோடு என்னது? எஸ்இ. அதுதான் நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன், ஃபர்ஸ்ட்டுக்கு எஸ்இன்னு எழுதிட்டேன். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, what does BI stand for? பிஐன்றது வந்து எது ஸ்டாண்ட் பார்த்தோம்னா நம்ம இங்கே பிஐக்கு என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், பிளேஸ். அப்போது பிஐயோட ஆன்சர் வந்து பிளேஸ், நான் அதை எழுதிக்கிறேன். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, FOVEDU, சரிங்களா? Could be third இங்க இருக்கு. What is the code for order? ஆர்டர்ன்றதோடைய கோடு கேட்டிருக்காங்க. நம்ம ஆர்டர் எழுதி வச்சிருக்கோம், அதோட கோடுனது ஒய்இ. அதை தான் இங்கே வந்து தேர்டுக்கு நான் எழுதிட்டேன். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, FOVEDU could be a code for which of the following? இந்த மாதிரி ஒரு கோடு கொடுத்துட்டு ஒரு 5 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. In right spirits, only in profit, order only him, place in right, order only now இப்படின்னு 5 டாபிக் 5 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அங்கே கொடுத்ததை எடுத்து எழுதினேன் FOVEDU, சரிங்களா? 5 ஆப்ஷன் 1 2 3 4 5 போட்டுக்கிறேன். இப்போ விஇ நம்ம ஆல்ரெடி தெரியும், விஇன்றதுனால ரைட்டு. அப்போ விஇ ரைட்டா?
இப்போது நம்மளுக்கு ஆப்ஷனில் ரைட் எது எதில் இருக்குன்னு பார்க்கணும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டில் இருக்குது, செகண்டில் இல்லை. செகண்டில் இல்லாததுனால அப்போது செகண்ட் வந்து வராது, அதை கேன்சல் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு தேர்டில் ரைட் இருக்கா பார்க்குறோம். தேர்ட்லேயே ரைட் இல்லை, அப்போது தேர்டுமே வந்து நம்ம கேன்சல் பண்ணிடுறோம். ஃபோர்த்தில் ரைட் இருக்கா பார்த்தா ஃபோர்த்தில் இருக்குது, ஃபிஃப்த்தில் வந்து இல்லை. ஃபிஃப்த்தில் இல்லாததுனால ஃபிஃப்த்துமே நம்ம வந்து கேன்சல் கொடுத்துட்டோம். ஓகேவா? அடுத்து டியூ. டியூ வந்து இங்கே நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன்லியும் இருக்கலாம், இன்னும் இருக்கலாம். சரிங்களா? அப்போது நம்ம ஆப்ஷனில் இன்னும் ஒன்லி எதில் இருக்குன்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்டில் இன் இருக்குது. இப்போ வந்து ஆல்ரெடி 2, 3, 5 வந்து இல்லை. இப்போ 1, 4 மட்டும் பார்த்துக்கலாம். 1ல இன் இருக்குது, 4லேயும் இன் இருக்குது. சரிங்களா? அப்போது நம்மளுக்கு இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான் வரும், இது அடிக்கவும் முடியாது. நெக்ஸ்ட்டு எஃப்ஓ. எஃப்ஓன்னு இருக்கா? நம்ம கண்டுபிடிச்சதுல எஃப்ஓன்றது இல்லை. அப்போது அந்த வேர்டு இல்லாத ஒன்று தான் நம்ம வந்து சூஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இன் இருக்குது, ரைட்டும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸ்பிரிட் வந்து நம்ம கண்டுபிடிக்கல. அப்போது 1 தான் ஆன்சர் இருக்கும். இப்போ ஃபோர்த்தும் பார்த்துக்கலாம். பிளேஸும் நம்ம கண்டுபிடிச்சோம், இன்னும் இருக்குது, ரைட்டும் இருக்குது. அப்போது இல்லாத ஒன்று எதுன்னா இந்த ஃபர்ஸ்ட்டு தான். அப்போது ஸ்பிரிட்னா தான் என்னதுன்னா எஃப்ஓ அர்த்தம், ஸ்பிரிட்ஸ்னா தான். ஓகேவா? அப்போ ஆன்சர் வந்து 1. நான் 1 வந்து சூஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பாருங்க, fifth question. Which of the following may represent only for now? அதே மாதிரி தான் ஒரு 5 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு இது எப்படி ஒன்லி ஃபார் நவுன்னு கொடுத்துக்கிறோம். நம்மளுக்கு ஃபார்னா நம்ம என்ன வச்சிருக்கோம்? ஜிஏ வச்சிருக்கோம். 1 2 3 4 5 வச்சிருக்கோம் ஆப்ஷனு. அப்போ இதில் எதில் ஜிஏ இல்லைன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட்டில் ஜிஏ இல்லை, அப்போது ஃபர்ஸ்ட்டு ஆப்ஷன் வந்து வராது. சரிங்களா? செகண்டில் பாருங்கள், ஜிஏ இருக்குது, தேர்டில் இருக்குது, ஃபோர்த்தில் இருக்குது, ஃபிஃப்த்தில் இல்லை. இப்போது ஃபிஃப்த்து ஒன் வந்து வராது. ஓகேவா? ஃபர்ஸ்ட்டும் வராது, ஃபிஃப்த்து வராது. அப்போ 2, 3, 4 தான் பார்க்கணும். நவ் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். நவ் வந்து ஜேஏ. இந்த நவ்ன்றது வந்து ஜேஏ. ஓகேவா? இப்போ செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து இது மூணுத்துல மட்டும் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் ஜிஏ. செகண்ட் இப்போ இங்கே போட்டுக்கிறேன். செகண்டு, தேர்டு, ஃபோர்த்தில் மட்டும் நம்ம பார்த்தா போதும். இப்போ செகண்டில் பாருங்கள், ஜிஏ இருக்குது. ஆஹா, சாரி, இங்கேயே எழுதிக்கிறாங்க மார்க். 1 2 3 4 5ன்னு வச்சுக்கலாம் ஆப்ஷனு. ஃபஸ்ட்டு ஜிஏ இருக்கான்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட்டில் ஜிஏ இல்லை, அப்போ ஃபஸ்ட்டு போயிடும். செகண்டில் இல்லை, தேர்ட்லேயும் ஜேஏ வந்து தேர்டில் இருக்குது, ஃபர்ஸ்டில் இருக்குது.
ஸோ ஆத்மா ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறேன். இப்போ ஃபார் வந்து ஜே ஜிஏவா? ஜிஏ எது இதில் இருக்குன்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட்ல இல்லை, அப்போ ஃபர்ஸ்ட் வராது. செகண்ட்ல இருக்கு, தேர்ட்ல இருக்கு, ஃபோர்த்ல இருக்கு, ஃபிஃப்த்ல இல்லை, அதனால ஃபிஃப்த் வராது. ஓகேவா? செகண்ட்ல பார்த்தோம்னா நவ். இப்போ நவ் எதுல இருக்கு பாருங்க. ஜேஏ. நவ்னா ஜேஏவா? ஃபர்ஸ்ட்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியதே இல்லை. செகண்ட், தேர்ட், ஃபோர்த்து பார்க்கணும். செகண்ட்ல பார்க்குறேன், ஜேஏ இல்லை. இப்போ செகண்ட் வராது, வாய்ப்பே இல்லை. தேர்ட்ல ஜேஏ இருக்கு, ஃபோர்த்தில் ஜேஏ இல்லை, அப்போ ஃபோர்த்து வராது. அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்னது? தேர்டு. அப்போ தேர்ட் ஒன் தான் நம்மளுடைய ஆன்சர். ஓகேவா? அதே மாதிரி நான் இன்னொரு கொஸ்டின் பார்க்கலாம். இதே மாடல் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. Always create new ideas in idea is written as a BARISHAGI. Ideas and new thoughts is written as a FAGIMARI. Create thoughts and insights is written as a MAJOBAFO FO FA. New and better solution is written as a KIRITOFA. ஓகேவா? இப்போ அங்கே கொடுத்ததை அப்படியே எழுதிக்கிறேன். BARISHAGI, FAGIMARI, MAJOBAFA, KIRITOFA. இப்போ போட்டுக்கலாம். இப்போ நாலுத்துலேயுமே காமனாக இருக்கிறது பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஒன்று கூட நாலுத்துல காமனாக இல்லை. இப்போ மூணுத்துலேயே காமனாக இருக்கிறது பாருங்கள். எஃப்ஏ, எஃப்ஏ, எஃப்ஏ மூணுத்துல காமனாக இருக்குது. இப்போது செகண்டு, தேர்டு, ஃபோர்த்தில் காமனாக இருக்கிறது பார்க்கணும். செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து இதில் என்ன காமனாக இருக்குது பார்த்தீங்கன்னா அண்டு காமனாக இருக்குது பார்த்தீங்கன்னா மூணுத்துல. அதனால் எஃப்ஏன்றது அந்த அண்டு. நெக்ஸ்ட்டு மூணுமே காமனாக இருக்கிறது எதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே ஆர்ஐ இருக்குது, இங்கே ஒரு ஆர்ஐ இருக்குது, இங்கே ஒரு ஆர்ஐ இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபோர்த்து. ஃபஸ்ட்டில், செகண்ட், ஃபோர்த்தில் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டில் என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு செகண்டுக்கு பார்க்கும்போது நியூ வந்து ரெண்டுத்துலேயும் ஒரே மாதிரி இருக்குது. ஃபோர்த்லேயும் இருக்க பார்த்தீங்கன்னா ஃபோர்த்லேயும் நியூ இருக்குது. அப்போ ஆர்ஐன்றது வந்து நியூ. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பிஏ. நெக்ஸ்ட்டு மூணுத்துல காமனாக இருக்கிறது எதுவும் இல்லை. அடுத்து ரெண்டுத்துல காமனாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிஏ வந்து ரெண்டுத்துல காமனாக இருக்குது. ஃபர்ஸ்ட்லேயும் தேர்ட்லேயும் காமனாக என்ன இருக்குன்னு பாருங்கள். கிரியேட் இருக்குது. கிரியேட் வந்து ஃபர்ஸ்ட்லேயும் இருக்குது, தேர்ட்லேயும் இருக்குது. அப்போ பிஏன்றது வந்து கிரியேட். நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்? ரெண்டுத்துல காமனாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜிஐ வந்து ரெண்டுத்துல காமனாக இருக்குது. ஃபர்ஸ்ட்டு செகண்ட், ஃபர்ஸ்ட்டு செகண்டில் காமனாக இருக்கணும். ஆல்ரெடி எழுதுனது இருக்கக்கூடாதுன்னா ஃபர்ஸ்ட்டில் என்ன இருக்குது? ஐடியாஸ் இருக்குது, இதுலேயும் ஐடியாஸ் இருக்குது. அப்போது ஜிஐன்றது வந்து ஐடியாஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்ஏ பாருங்க. இங்கே ஒரு எம்ஏ இருக்குது, இங்கே ஒரு எம்ஏ இருக்குது. செகண்டு, தேர்டு, செகண்ட்லேயும் தேர்ட்லேயும் காமனாக இருக்கிறது வந்து தாட்ஸ். தாட்ஸ் வந்து காமனாக இருக்குது. அப்போ எம்ஏன்றது வந்து தாட்ஸ். நெக்ஸ்ட்டு ஜிஓ ஒன்று தான் இருக்குது. எல்லாமே ஒன்று தான் இருக்குது. ஃபர்ஸ்ட்டில் நம்ம எழுதாதது பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ். இப்போ எஸ்ஹெச்ஏன்னா ஆல்வேஸ். ஓகேவா? தேர்டில் நம்ம எழுதாதது பார்த்தீங்கன்னா இன்சைட். அப்போ ஜேஓன்றது இன்சைட்ஸ்.
ஃபோர்த்து பாருங்க, KITO இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெட்டர் சொல்யூஷன் இருக்குது. அப்போது KIRTO ரெண்டுத்துலேயும் வந்து பெட்டர் ஆச்சு இருக்கணும், சொல்யூஷன் ஆச்சு எதுக்காச்சும் ஒன்றுத்துக்கு வரும். அதை நம்ம ஆர் போட்டு எழுதிக்கணும். ஓகேவா? இப்போ ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. What is the code for ideas? ஐடியாவோட கோடு கேட்டிருக்காங்க. எங்கே இருக்கு? ஐடியாஸோட கோடு என்னது? ஜிஐ. அதை வந்து நான் பின்னாடி எழுதியிருக்கேன். ஜிஐ எழுதிட்டா. செகண்ட் பாருங்க, What does FA stand for? FA என்ன ஸ்டாண்ட் பண்ணா அண்டு. அதுதான் நம்மளுடைய செகண்ட் ஆன்சர், அண்டு எழுதிட்டேன். தேர்ட் பாருங்க, What is the code for new? நியூன்றதோடைய கோடு கேட்டிருக்காங்க. நியூவோட கோடு என்னன்னா ஆர்ஐ. தேர்டுக்கு வந்து நான் ஆர்ஐ போட்டு பாருங்க, FALOBA could be a code for which of the following? அதுக்கு வந்து ஒரு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Thoughts and actions, create and innovators, ideas and thoughts, create new solutions, always better idea. இப்படி கொடுத்துருக்காங்களா? இப்போ நம்ம அதை எடுத்து எழுதிக்கலாம். FALOBA எழுதிக்கலாம். எஃப்ஏன்னு நமக்கு தெரியும் அண்டு. அப்போது இங்கேயே போட்டுக்கிறேன் நான். 1, 2, 3, 4, 5 ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. எஃப்ஏன்றது அண்டு. அப்போது அண்டு வந்து எது இதில் இருக்குன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட்ல இருக்குது, செகண்ட்ல இருக்குது, தேர்ட்ல இருக்குது, ஃபோர்த்தில் இல்லை, ஃபிஃப்த்தில் இல்லை. அப்போ ஃபோர்த்து ஃபிஃப்த்து வராது கண்டிப்பாக. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? நெக்ஸ்ட் நமக்கு தெரியும் பிஏன்னா கிரியேட். அப்போ கிரியேட் வந்து ஆப்ஷன்ல இருக்கான்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல கிரியேட் இல்லை, அதனால அது வராது. அதனால இது வராது. செகண்ட்ல கிரியேட் இருக்கு, தேர்ட்ல கிரியேட் இல்லை, அப்போ தேர்டும் வராது. ஓகேவா? ஃபோர்த்து ஃபிஃப்த்து ஆல்ரெடி அடிச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு, டூ தான் ஆன்சர் வரும். இப்போ டூ எடுத்து எழுதலாம். அப்போது எல்ஓன்றது என்னன்னா இன்னோவேட் தான் வந்து எல்ஓ. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, Which of the following may represent insight always better? Insight always better உடைய கோடு கேட்டிருக்காங்க. நம்ம அதுக்கு என்ன பண்ணோம்? எப்பவும் போல அந்த லைன் அப்படியே எழுதிக்க வேண்டியதான். ஆப்ஷன் வந்து இங்கே போட்டுக்கிறேன் நான். 1 1, 2, 3, 4, 5னு வச்சுக்கலாம் ஆப்ஷன்ஸு. அப்போ இன்சைட்னா நமக்கு தெரியும் ஜேஓ. ஃபர்ஸ்ட்டு ஜேஓ எல்லா ஆப்ஷன்லேயும் இருக்காம ஃபர்ஸ்ட்ல இருக்குது, செகண்ட்ல இல்லை, அப்போ செகண்ட் வராது. ஓகேவா? தேர்ட்ல இருக்குது ஜேஓ, ஃபோர்த்லேயும் இருக்குது, ஃபிஃப்த்தில் இல்லை, அப்போது ஃபிஃப்த்துமே வராது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் வந்து ஷா. அப்போ ஷா ஃபர்ஸ்ட்ல இருக்கா பாருங்க, ஃபர்ஸ்ட்ல இல்லை, செகண்டு ஆல்ரெடி இல்லை, தேர்ட்ல பார்த்தீங்கன்னா இருக்கு, ஃபோர்த்துலேயும் இருக்கு. சரிங்களா? அப்போ நெக்ஸ்ட் பாருங்க பெட்டர். பெட்டர்ன்றது வந்து கேஐ இல்லைன்னா டூ வரணும். கேஐ பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட்டு. 3 4 தான். கேஐ இதுலேயும் இல்லை, இதுலேயும் இல்லை, அப்போ டூ பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா டூ இல்லை, கேஐயும் இல்லை, டூவும் இல்லை, அப்போது தேர்ட் வராது. ஃபோர்த்தில் பார்த்தீங்கன்னா டூ இருக்குது, இப்போ ஃபோர்த் தான் ஆன்சரு. இப்போ ஃபோர்த் எழுதிக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் சம் பார்த்துருப்பீங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் சம் வந்து எக்ஸாம் கொஸ்டின் மாதிரி கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.